ஏதாவது நம்ம பண்ணணும், ட்ரை பண்ணணும், கரியரை முக்கியம் அப்படிங்கிறதுக்காக தான் ரொம்ப ஸ்ட்ரகிள்ல இருந்து தான் அன்பேவா கிடைச்சிது. அன்பேவா கிடைச்சி எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்கு. அன்பேவா கிடைச்சி அந்த ஃபர்ஸ்ட் மந்த் சேலரி கிரெடிட் ஆகுது. அப்ப நான் என் ஃப்ரெண்டுக்கு நான் ஃபுட்டு வாங்கி கொடுத்தேன். அது வந்து எனக்கு ஒரு மாதிரி நீங்க சொல்ல மாதிரி சிம்பிளா இருக்கும்.
இல்ல, அது ஆக்சுவலா மிகப்பெரிய விஷயம் நம்மளுக்கு.
ஆனா அந்த மூமெண்ட்ல என் பசிக்கு அவ வந்து எல்லாமே பண்ணியிருக்கும் போது நான் அவளுக்காக ஒரு ஃபர்ஸ்ட் நான் ஏதாவது சின்னதா வாங்கி கொடுத்தேன், ரொம்ப பெருசா தெரிஞ்சுது.
ம், ம், ம்.
ஸோ அது மறக்க முடியாது எனக்கு அந்த மூமெண்ட்லாம்.
எப்படி அன்பேவா உங்களுக்கு ஆக்சுவலா கிடைச்சது?
அன்பேவா வந்து எனக்கு பிரின்ஸ் சார் மூலியமா தான் கேட்டு எல்லாருக்கும் தெரியும், சரிகமாவுடைய கிரியேட்டிவ் ஹெட்டா இருக்காங்க.
ம். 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 ம்.
பிரின்ஸ் சார் மூலமா தான் எனக்கு அந்த வாய்ப்பு. ரொம்ப குட்டி ரோல், ரொம்ப குட்டி ரோல் தான்.
ம்.
எல்லாருமே சொன்னாங்க குட்டி ரோலா இருக்கு, ஃபர்ஸ்ட் நீ போற ட்ரை பண்ண. குட்டியோ பெருசா நான் போறேன், நான் ட்ரை பண்ணிடுறேன், எனக்கு அது கிடைக்கிறதே பெரிய விஷயமா அது.
ம். ம்.
எல்லாருக்கும் சன் டிவில நம்ம ஸ்க்ரீன்ல வாரோங்கிறது எல்லாருக்குமே பெரிய விஷயம் தான்.
ஆமா, ஒரு பெரிய விஷயம்.
அதுவும் முக்கியமா சரிகமா ப்ரொடக்ஷன் அப்படிங்கும்போது அது இன்னொரு ஹோப் கொடுத்தது எனக்கு.
ம். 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 ம்.